சனி பகவான் தரும் துன்பத்தில் இருந்து விடுபட அவரிடம் மனமுருகி வேண்டி கீழே உள்ள மந்திரத்தை சனிக்கிழமை அன்று விநாயகர் அல்லது பைரவர் முன்பாக நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி 9 முறை ஜெபித்து வாருங்கள். எல்லாம் துன்பமும் பனி போல விலகும். நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்கள். இதோ அந்த மந்திரம்.
சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழையின் அருள் தருள்தாய்.